அடுத்து நாம் முக்கியமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சிறப்புரை. இவர் தமிழ்தாய் பெற்றெடுத்த அன்பு மகள். தமிழில் தான் கொண்ட புலமையால் தமிழ் அன்னையை தாலாட்டும் தங்க மகள். அன்னை தான் மகளை தாலாட்டுவார்கள், ஆனால் மகளே தமிழ் அன்னையை தாலாட்டுவது ஒரு சிறப்பு. மொரிசியஸ் நாட்டில் தமிழின் பெருமையை பறைசாற்றும் செல்வ மகள். மகாத்மா காந்தி கல்வி நிறுவனத்தில் தமிழுக்கு மகத்தான பணியாற்றும் பொன்மகள். ஆசிய புலம்பெயர்ந்தோர் வளர்ச்சி கூட்டமைப்புக்கு புகழ் சேர்த்து வெற்றி நடைபோடும் வீரமகள். முனைவர் அம்மையார் திருமதி உமா அழகிரி அவர்கள் தமிழில் BA honours university of மொரிஷியஸிலும் MA, MPhil, PhD Tamil Chennai பல்கலைக்கழகத்திலும் படித்தார். இவரது சாதனைகள் ஏராளம். அவற்றில் ஒரு சில: இவர் பல இதழ்களில் 22க்கும் மேற்பட்ட படைப்புகள் வெளியிட்டுள்ளார். தேசிய மற்றும் உலக தமிழ் மாநாட்டில் 30 பேப்பர்கள் சமர்ப்பித்துள்ளார். தமிழ் நாளிதழ்கள் பல நாளிதழ்களில் பல படைப்புகள் படைத்துள்ளார். இவர் 2006 முதல் தேசிய மற்றும் உலக மாநாட்டில் 23 ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பித்துள்ளார். முனைவர் திருமதி உமா அழகிரி அவர்கள் இதுவரை 6 புத்தகங்கள் எழுதியுள்ளார். முனைவர் திருமதி உமா அழகிரி அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சென்னை துறைமுக தமிழ் சங்கம் மற்றும் ஆசிய புலம் பெயர்ந்தோர் ஆய்வு மற்றும் வளர்ச்சி கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் இந்த சிறப்பு தமிழ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு சு கிருபானந்தசாமி அவர்களுக்கும், நம்முடைய சென்னை துறைமுக தமிழ் சங்கத்தின் தலைவர் திரு க நடராஜன் அவர்களுக்கும், திரு ச ஆனந்த் அவர்களுக்கும், முனைவர் திரு மே நீலமேகம் அவர்களுக்கும், முனைவர் திரு ஆ பிரான்சிஸ் லியோ அவர்களுக்கும், முனைவர் திரு ச அருள்சாமி அவர்களுக்கும், திரு ப சந்திரசேகரன் அவர்களுக்கும், திரு மு காளிதாஸ் அவர்களுக்கும், என் முன் இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் மொரிஷியஸ் சார்பிலும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி நான் கூற விரும்புகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்று சொன்னால் மொரிஷஸில் கலையும் பண்பாடும். ஐயா முனைவர் அருள்சாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மொரிஷஸில் மொழி இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய மொரிஷஸ் நாடு என்பது என்ன என்று அதை பற்றி உங்களுக்கு சிறிது கூற விரும்புகிறேன். அதற்கு முன்னாடி நான் மொரிஷஸில் 4வது தலைமுறையினர்.
நம்முடைய முன்னோர்கள் இந்த எனக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சென்னை துறைமுக இந்த துறைமுகத்திலிருந்த என்னுடைய கொள்ளு பாத்திமார்கள், கொள்ளு பாத்தன்மார்கள் மொரிஷஸுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் 1901ஆம் ஆண்டில் அவர்கள் இந்த துறைமுகத்திலிருந்து மொரிஷஸ் கப்பலை ஏறி அவங்க ஒப்பந்த கூலியாக வேலை செய்வதற்கு வந்திருக்கிறார்கள். அது இங்கே இன்றைக்கு வந்து பேசுவதற்கு அவங்களுக்கு எனக்கு தாழ்த்தி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மொரிஷஸ் என்று சொன்னால் அது தமிழர் புலம்பெயர்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. தமிழர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா மாதிரி ஹிந்தி, உருது, தமிழ், தெலுங்கு, மராத்தி அதுபோல மொரிஷஸும் இருக்கின்றது. அதாவது பல் இன மக்கள் வாழ்ந்த ஒரு நாடாக இருக்கின்றது. இன்னொன்று ஒரு ஆவண செய்தி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 450,000 தமிழர்கள் மொரிஷஸுக்கு போயிருந்தார்கள். அந்த காலத்தில் ஒப்பந்த கூலிகளாக வேலை செய்வதற்கு போயிருந்தார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர்களுடைய பரிதாப உரிமை என்ற வகையில் அவர்களுக்கு பாதிப்பு இருப்பதனால சென்னை துறைமுகத்தை அவர்கள் மூடிவிட்டார்கள். நம் முன்னோர்கள் தமிழர்கள் மீண்டும் மொரிஷஸுக்கு வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. கல்கத்தாவுக்கு போய் தான் அவங்களால வர முடிந்தது. அந்த செய்தி இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆனால் இப்போ நம்முடைய மொரிஷஸ் நாட்டில் 1.2 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாம சிறுபான்மையோர் தான், 8 விழுக்காடு மட்டும் நாம இருக்கின்றோம். அதாவது கிட்டத்தட்ட 70,000 தான். ஒரு காலத்தில் நாம வைத்துக்கொள்வோம்னா இந்த சென்னை துறைமுகத்தை அவங்க மூடலைன்னா நாம் இன்னும் தமிழர்கள் இன்னும் அதிகரிக்கொண்டே வந்திருப்பார்கள் என்ற செய்தி. இது நம்முடைய நன்மையோ தீமையோ தெரியல. பட் தமிழர் என்ற முறையில், மொரிஷர் என்ற முறையை வந்து உங்களோடு கலந்து பேசுவதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய தமிழ் பண்பாடு என்று சொன்னால், கலை என்று சொன்னால், ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்டுக்கும் ஒரு கலை, ஒரு பண்பாடு இருக்கிறது. மொரிஷஸ் நாம சொன்னால் நாம பல்வேறான மொழிகள் பேசுகின்றோம். ஆனால் நம்முடைய தாய்மொழி கிரியோலாக இருக்கிறது. கிரியோல் என்பது என்ன? உங்களுக்கு நீங்க பிரெஞ்சு நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க. முனைவர் நீலா மேகம் அவர்களாக நாம பிரெஞ்சில் தான் பேசுவோம். அங்கே கூட கிரியோல் இருக்கிறது. ஆனால் அவங்களுடைய கிரியோலுக்கும், அதாவது புரோக்கன் பிரெஞ்சுக்கும் நம்முடைய கிரியோலுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. மொழி என்று சொன்னால் தொடர்பு கொள்வதற்கு தான். வைத்துக் கொள்வோம், நம்முடைய வீட்டில் அந்த காலத்தில் என்னுடைய பாட்டிமார்கள் என்னோடு தமிழ் தொடர்ந்து பேசவில்லைன்னா இன்றைக்கு வந்து உங்களோடு பேச முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் அவங்க வற்புறுத்தி தமிழ்ல பேசணும். ஆக்சுவலி நம்முடைய கொள்ளு தாத்தா பாட்டி அவங்க சித்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. கொள்ளு பாட்டிக்கு தெலுங்கும் தெரியும், தமிழும் தெரியும். ஆனால் அரசியல்வாதிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய சலுகைக்காக ஒரே ஒரு மொழி, அதாவது ஒரே ஒரு இந்திய மொழியில் தான் பேச வேண்டும் என்று அப்படி அவங்க ஒரு கட்டாயம் கொண்டு வருவதனால நம்முடைய பாட்டிமார்கள் அவங்க தமிழ் தான் அவங்க பின்பற்றி வந்தார்கள். அந்த வகையில் தான் ஒவ்வொரு, அதாவது அந்த காலத்துல பள்ளியில் நம்மால வேறு இந்திய மொழிகளை கற்றுக்கொள்ள முடியவில்லை, அந்த கட்டாயம் இருந்தது. ஆனாலும் நம்முடைய தாய்மொழி கிரியோல் ஆனாலும் கூட ஆங்கிலம், பிரெஞ்சு, அப்புறமா ஒரு மூதாதையர் மொழி நாம கற்றுக்கொள்ள வேண்டும். இருந்தும் நம்முடைய மொரிஷஸில் பார்த்தால் நிறைய அந்த யூரோப்பியன் தாக்கம் இருக்கிறது. அந்நிய தாக்கங்கள் நிறைய இருந்தாலும் கூட, மொழி போனாலும் கூட நம்முடைய அடையாளம் என்ன என்று சொன்னால் நம்முடைய கலையும் பண்பாடும். அதுதான் நம்மை ஒரு தமிழனாக அது நமக்கு அடையாளம் தருகின்றது. அடுத்த காலப்போக்கில் பல்வேறான மாற்றங்கள் இருக்கின்றன. நாம கொண்டாடி வருகின்ற நம்முடைய பண்பாட்டு கூறுகள் அல்லது நம்முடைய கலை அளவில். அடுத்து ஆனால் தமிழர்களிடம் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் மொரிஷஸுக்கு வந்த பிறகு அங்கே வெள்ளைக்காரங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க ஒரே ஒரு ஸ்டேட்ல அவங்க தங்க வைக்கவில்லை. அவர்களை பிரித்து வெவ்வேறான ஸ்டேட்ஸ்ல, அதாவது ஒரு ஸ்டேட்னா நம்ம பிட்டோம் பொசேஷோல இருந்தோம், ஹிந்தி, உருது, தமிழர்கள் அப்படி அவங்க கலந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனாலும் ஒரு நல்ல, எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஒற்றுமையாக நாம இருக்கின்றோம் நம்முடைய நாட்டில். அந்த வகையிலே ஒவ்வொரு ஊரில் இருக்கின்ற தமிழர்கள் கோயில்களை கட்டினார்கள். அம்மன் கோயில் கட்டியிருக்கிறாங்க, முருகன் கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த வகையில நம்முடைய நாட்டில் கிட்டத்தட்ட 200 கோவில்கள் இருக்கின்றன. இதுவரை அவங்க சின்ன கோயில், இப்போ நான் இங்கே வரும்போது சின்ன சின்ன கோயில, கிராமப்புறத்தை சின்ன சின்ன கோயில்கள் இருக்கு, எனக்கு ஞாபகம் வரும். அந்த காலத்துல கூட அது குடிசையாக இருந்தது. அப்புறமா தகரம் வைத்தார்கள். அப்புறமா இப்போ காரை, இப்போ வானளாவிய தமிழர் முறையில் அந்த கோவில்கள் கட்டியிருக்கிறார்கள். அடுத்து காவடி திருவிழா, தீமி திருவிழா, கோவிந்தன் திருவிழா எல்லாமே நாம கடைபிடித்து வருகின்றோம். முதன் முதலில் 1857ஆம் ஆண்டில் தமிழர்கள் காவடியை தூக்க ஆரம்பித்தார்கள். காவடி இங்கே எனக்கு ஓரளவு நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நம்முடைய ஊர்ல தைப்பூச காவடி அது மிகவும் சிறப்பான ஒரு திருவிழாவாக நாம கொண்டாடி வருகின்றோம். நம்முடைய நாட்டில் மட்டும் மொரிஷஸ் இங்கே தெரியல, ஆனால் நம்முடைய மொரிஷஸ் நாட்டில் அன்றைக்கு தைப்பூசம் என்று சொன்னால் அன்றைக்கு நமக்கு ஒரு விடுமுறை நாளாக கொடுக்கப்படுகின்றது. விடுமுறை நாளாக இருப்பதனால மற்ற இன மக்களும் அந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள், காவடிகளையும் தூக்குகின்றார்கள். நம்முடைய கலையும் பண்பாட்டையும் பேணி காட்டுவதற்கு நம்முடைய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வெவ்வேறான அமைப்புகள் அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். மொரிஷஸ் தமிழ் கோயில்கள் கூட்டிணைப்பு, மொரிஷஸ் தமிழ் பண்பாட்டு மையம், தமிழ் பேசுவோர் ஒன்றியம். சற்று முன்னே நம்ம கேள்விப்பட்டிருக்கின்றோம், மொரிஷஸில் பேசுவதற்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் பள்ளிகளில் மாணவர்கள் நன்றாக படித்துக் கொள்கிறார்கள், எழுத்து வடிவில் நன்றாக படித்துக் கொள்கிறார்கள், தேர்வு எல்லாம் எழுதுவார்கள், கேம்பிரிட்ஜிலிருந்து அவங்க சான்றிதழ் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் என்ன, நம்முடைய வழக்கு தமிழ் வழக்குன்னா பேச்சு வழக்கிலும் இருக்கு, எழுத்து வழக்கிலும் இருக்கிறது இல்லையா? அப்போ நம்முடைய மாணவர்களுக்கு பேச்சு தமிழ் நம்ம பேசினா அப்படியே அவங்க கேட்டு எழுதுவதற்கு அவங்களுக்கு சிரமமாக இருப்பதனால்தான் நாம் அவர்களுக்கு இலக்கண தமிழில் தான் நாம் சொல்லிக் கொடுக்கின்றோம். அங்கே நாம் அறிமுகம் செய்கின்றோம், தமிழ் மொழியை இரண்டாம் மொழியாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். வீட்டில் ஓரளவு அந்த பண்பாட்டு கூறுகள் இருந்தாலும் கூட வைத்துக்கொள்வோம், தாம்பாளம், அது சக்தி அல்லது காவடி, சாமி அறை, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு தெரியாது, கலப்பு திருமணம் ஏற்படுவதனால வெவ்வேறான காரணங்களினால ஒரு சில அந்த பேச்சு வழக்கில் கிரியோல் மொழியில இருக்கின்ற அந்த தமிழ் சொற்கள் கொஞ்சம் தேய்ந்து தேய்ந்து வருகின்ற காரணத்தினால்தான் நம்முடைய பாட நூல்களை நாம் சேர்த்திருக்கின்றோம். அப்போ தமிழ் பேசுவோர் ஒன்றியம் அவங்க பேச்சு தமிழ் வகுப்புகள் நடத்தி வருகின்ற ஒரு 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 சங்கமாக அமைந்திருக்கின்றது. அப்புறம் நம்முடைய மகாத்மா காந்தி நிறுவனம், அங்கே நான் பணியாற்றி வருகின்றேன். 1971ஆம் ஆண்டில் இந்திரா காந்தி அவர்கள் இந்த நிறுவனத்தை தொடங்கி வைத்தார். இப்போ நம்முடைய அரசாங்கம் அதை இயங்கி வருகின்றது. அடுத்து நம்முடைய பாடநூலை நான் சொன்ன மாதிரி அந்த உணவு வகைகள், சடங்குகள், ஆடை அணிகலன்கள், திருவிழாக்களை பற்றி நாம் அறிமுகம் செய்து வருகின்றோம். இன்னொன்று முக்கியமான செய்தி என்று சொன்னால், கல்வியாளர் என்ற முறையில், நூல் ஒருங்கிணைப்பாளர், தமிழ் பாட நூல் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் நம்முடைய பண்பாட்டு பற்றிய செய்திகள் 25 விழுக்காடு நாம சேர்த்திருக்கின்றோம். தேர்வுத்தாள்களில் நாம் பண்பாட்டுக்குரிய செய்திகள் நாம கேட்கவே மாட்டோம். ஏன்னா ஒரு மொழினா இன்னொரு இனமும் கற்றுக்கொள்ளலாம் இல்லையா? அதற்காக தான் நான் பண்பாட்டு தாக்கம் இல்லாமல் அந்த வகையில நாம பாடநூலில் இருக்கும், ஆனால் தேர்வளவில் நாம கேட்டுக்கொள்ள மாட்டோம். இப்படி பார்த்தால் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன் போன்ற இலக்கிய பற்றி கற்றுக்கொள்வார்கள். கலைமகள் பூசை, சைவ சாப்பாடு, காவடி கட்டுதல், இதெல்லாம் இருக்கு. இலக்கியம் பார்க்கின்ற போது உங்களுடைய நாட்டில் பல்வேறான இலக்கியங்கள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய நாட்டில் இந்த மாதிரி இல்லை. ஏன்னா படிப்பதற்கு அவர்களுக்கு அவ்வளவு வாய்ப்பு இருக்கவில்லை, ஏன்னா சூழல் கூட அமையவில்லை, வசதிகள் இருக்கவில்லை. ஆனால் அவங்க பெரும்பாலும் சின்ன சின்ன அந்த நூல்கள், அவங்க மொழிபெயர்ப்பு நூல்கள் செய்து கொள்வார்கள். அந்த வகையில இருக்கு. அடுத்து கலை பற்றி என்று சொன்னால் நாடகம், மிகவும் இயலிசை நாடகம் என்று சொல்லுவாங்க.
நாடகம் இங்கே நம்முடைய நாட்டில் ஆண்டுக்கு ஒரு முறை அவங்க ஒரு போட்டி நடத்தி கொள்வார்கள். போட்டினா தமிழிலும் போட்டி இருக்கும், மாணவர்கள் அதில் கலந்து கொள்வார்கள். அவர்களை நம்ம ஊக்குவிக்கின்றோம் அந்த நாடகங்கள் பங்கு கொள்வதற்கு. ஏன்னா அவர்கள் பேசுவதற்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், பேசிக்கொள்வார்கள், அந்த நாப்பழக்கம் ஏற்படும். அதே சமயத்தில் தமிழ் மொழி படிப்பதற்கு அந்த ஆர்வம் உண்டாக்கும் வகை இது போன்ற காரணத்தை கொண்டு நாம செய்து வருகின்றோம். நாடக நூல்கள் கூட வெளியிடப்பட்டுள்ளன. அடுத்து கலை என்று சொன்னால், கலை பற்றி என்று சொன்னால், இசைக்கலை 1974ஆம் ஆண்டில் மொரிஷஸ் மணிமன்றம் என்ற அமைப்பு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவருட்பா ஆகியவற்றையொட்டி பாடல் போட்டி காலங்காலமாக பாடல் போட்டி நடைபெறும். அதே சமயத்துல காவடி சமயத்தில் என்ன செய்வோம்னா, தமிழ்நாட்டிலேருந்து சில சிறந்த பாடல் ஆசிரியர்கள் அல்லது பாடகிகள் பாடல்களை நம்ம வரவழைப்போம். இந்த வகையிலே இசை பேரரசி சேலம் ஜெயலட்சுமி, சூலமங்கல சகோதரிகள், பித்துக்குளி முருகதாஸ், அருளிசை மணி சீர்காழி கோவிந்தராசன் அவங்களுடைய மகன் கூட, சித சாயிராம், அதே சமயத்தில் மகாநதி சோபனா, வைகோம் விஜயலட்சுமி 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தாங்க. போன ஆண்டு சிவராத்திரி சமயத்துல அம்மா சுதா ரகுநாதன் வந்தாங்க. அண்மையில நம்ம ஜூனியோ 9 ஃபைனலிஸ்ட் டிவி விஜய் டிவியில வந்த ஹர்ஷினி நேத்ரா அவங்க மொரிஷஸுக்கு வந்து வெவ்வேறான கோயில்களுக்கு சென்று அவர்கள் பக்தி பாடல்களை பாடியிருக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் தூரம் இருந்தாலும் கூட ஆனால் அந்த தொடர்பு இருக்கின்றது. நம்முடைய அந்த மாணவர்கள் படிப்பதற்கு இல்லைன்னா கலையை வளர்த்துக் கொள்வதற்கு அந்த வகையில் நாம இயங்கி வருகின்றோம். நம்முடைய மகாத்மா காந்தி நிறுவனத்தில் ஒரு இசைத்துறை இருக்கிறது. அங்கே கூட இசை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், பாடல்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், இசைக்கருவிகள் சொல்லிக் கொடுக்கிறார், பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இசைக்குழுக்கள் நிறைய இருந்தன அந்த காலத்துல. இசைக்குழு தான் அவங்க 8 இசைக்குழுக்கள் இருந்தன. திருமண சமயத்துல அவங்க திருமணத்துக்கு முன்னால் கச்சேரி இருக்கும், அவங்க பாடுவாங்க, ஆடுவாங்க. பட் இப்போ அது அந்த இசைக்குழுயில வெவ்வேறான குழு இருக்கு. இப்போ நவீன பாடல்கள் கூட அவங்க பாடுவார்கள், சில வேளை கச்சேரி கூட இருக்கும். ஆனா காலப்போக்கில நம்முடைய கலையிலும் அந்த பண்பாட்டிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. ஏன் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்று சொன்னால், அந்த சமூக ரீதியாகவும் தனியார் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இவை போன்ற மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அடுத்து கடவுள் நம்பிக்கை சொல்லியிருக்கிறேன். காவடி ஒரு மிகவும் முக்கியமான திருவிழாவாக அமைந்திருக்கின்றது. அடுத்து புரட்டாசி மாதத்தில் கோவிந்தன் திருவிழா சனிக்கிழமை தோறும் அவங்க அவங்க படையல் இட்டுக் கொள்வார்கள். அப்புறமா கருட பத்து, நீங்கள் கேள்விப்பட்டீங்களா கருட பத்து? இல்லையா? ஸோ அந்த பதிகம் நாம பாடுவோம். அதே சமயத்தை திருநாம பதிகம் பாடுவோம். நான் பாடி காட்டலாமா?
ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும் பொருந்திய அரக்கன் படினெத்தும் சேரும். அப்புறம் மற்றவர்கள் கோவிந்தா கோவிந்தா அப்படி அவங்க சொல்வாங்க. நீங்க சொல்ல வேண்டாம், நான் எடுத்துக்காட்டாக நான் சொல்றேன். காரணே ரகு கருமுகில் பொன்மேனி சேரும் கருணை பெரும் மச்சாசரங் கலந்து வாழும். வாரணனே லக்ஷ்மியோ எட்டும் சேரும் மதிப்புகம் போல் நின்றிலங்கு மாயானியா. ஆரணே ரகுராமா கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்தருள் செய்வாயே. இது இல்லாமல் கோவிந்தன் நாம செய்யவே மாட்டோம். இது ஒண்ணு நம்ம முன்னோர்கள் நமக்கு வழங்கிய ஒரு சொத்து என்று சொல்லணும். இன்னொன்னு என்ன இருக்கிறதுன்னா அந்த திருநாம பதிகம் எல்லாமே பாடினால் நேரம் பத்தாது. திருநாம பதிகம் ஆதி பரஞ்சோதியாய் அந்தி பதிரங்கமாய் அனாதியாய் நின்ற நாமம் அடிமுடி இனதுவாகி எளியவன் கனி கூற அன்பு வைத்திருந்த நாமம் நீதி நெறியாகவே மணிபூரண கண்ணில் நிலையாக நின்ற நாமம் நேசமுடனே கருட வாகன மீதேறிய நின்று விளையாடு நாமம் வீதி வெளியாகவே உச்சிமலை மீதினில் விளக்கொளியில் நின்ற நாமம் மேலாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்க கொடுக்கும் நாமம் நாதாந்த பேரொளியதாகவே விளக்கிடு நமோ நமோ வென்ற நாமம் நாராயண ஹரி கோவிந்தா வென்று தினம் நாடி வரு திருநாமமே. ஒரு சிலருக்கு தமிழ் தெரியாவிட்டாலும் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டிரான்ஸ்லிட்டரேஷன் ஒளிபெயர்ப்பு முறையில அவங்க எடுத்து பாடுவாங்க. சிடி கூட எல்லாமே வந்திருக்கிறது. அடுத்து காவடி திருவிழா என்று சொன்னால் அது மிகவும் முக்கியமான ஒன்று. மாரியம்மன் தாலாட்டு, உங்களுக்கு மாரியம்மன் தாலாட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ காவடி தீமிதி சமயத்திலும் கத்தி பூசை சமயத்திலும் கண்டிப்பாக நிச்சயமாக மாரியம்மன் தாலாட்டு தப்பு எல்லாமே அவங்க ஒரு குறிப்பிட்ட அந்த நான் வரும் முன்னாடி நான் ஃபேஸ்புக்கில் முகநூலை நான் பார்த்தேன், அது யார் எழுதினாங்க என்று தெரியாது. அவிநாசி பத்து கேள்விப்பட்டீங்களா? வற்றாத பொய்கை. சரியா? ஸோ வற்றாத பொய்கை, இந்த வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருந்த குமரா, அப்புறம் எல்லாரும் ஹரோ ஹரா என்று அவங்க பக்தியுடன் அவங்க சொல்வாங்க. உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே, முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் என்றன் அரசே.
வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற அருகே, இப்படி பாடி அவங்க அலகு குத்துவார்கள். ஸோ அந்த பாடும் போது இந்த மாதிரி நம்ம பயபக்தியுடன் நம்ம பாடினால் கண்டிப்பாக நிச்சயமாக அந்த இது சாமி மேல அந்த இது நினைத்து நாம கன்சன்ட்ரேட் பண்ணுவோம். அப்புறமா அலகு குத்துவார்கள். இது போன்ற நாம கடைபிடித்து வருகின்றோம். அந்த வகையில கோவில்ல அவங்க நமக்கு ஒரு பெரும் நன்மை தருகின்றது, ஒரு பெரும் பயன் தருகின்றது என்று சொன்னால் இந்த கோவில் அடிப்படையில் தான். இன்னொன்று நான் சொல்ல விரும்புகின்றேன்னா, நம்முடைய திண்ணை பள்ளி என்று சொன்னால் அது கோவில் வளாகத்தில் தான் தொடங்கியது. ஸோ அது மிகவும் முக்கியமான ஒரு இடமாக இருக்கின்றது. ஸோ கல்வி தக்க வைப்பதற்கு கோவில் ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றது. அது பண்பாட்டினை வளர்த்துக் கொள்வதற்கு அது உதவுகின்றது. தமிழ் இனம் அது நமக்கு நம்முடைய அடையாளத்தை பேணி காப்பதற்கு இருக்கின்றது. ஸோ இது போன்ற காரணங்கள் இருக்கின்றன. அடுத்து இப்போ முடிவுரையாக என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்று சொன்னால், நம்முடைய அடையாளம் நம்முடைய கலையும் பண்பாடும் தான். ஒரு சிலர் இப்பொழுது அவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்கு அவர்கள் விருப்பம் காட்டுகிறார்கள். அந்த வகையிலே நாம ஒரு கோர்ஸ் நாம் ஆரம்பித்திருக்கின்றோம், இன்ட்ரோடக்டரி கோர்ஸ் இன் தமிழ். அது பகுதி நேரமாக அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு இப்ப நாம சொல்லிக் கொடுக்கின்றோம். தமிழ் பேசுவோர் ஒன்றியமும் நூல் வடிவம் மூலமாக பல அந்த வயதானவர்கள் தான் அதிக பேர் வந்து கற்றுக்கொள்வார்கள். ஏன் அந்த மொழி கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து போய்விட்டது என்று சொன்னால், வாத்தியார்கள் மிகவும் கண்டிப்பாக இருந்தார்கள். வாத்தியார்கள் இப்போ தெரியல, மாறி போச்சு. இப்போ கோபொரல் பனிஷ்மெண்ட் ஒன்றும் இருக்கா இல்லை, அது சட்ட ரீதியாக இல்லை. பட் அந்த காலத்துல மாணவர்கள் சரியாக படிக்காத போது அவர்கள் நன்றாக அடித்தார்கள். பாவம் இல்லையா, வீட்டுல யாரும் பேச மாட்டார்கள் இல்லையா. ஆசிரியர் என்ற முறை நாம அவர்களுக்கு பொறுமையாகவும் அன்பாகவும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் உளவியல் படித்து கொண்டார்கள். பட் இருந்தும் அவர்களை ஆசிரியர்களே மாணவர்களை விரட்டினார்கள். அந்த வகை விரட்டலைன்னா எல்லாருக்கும் ஓரளவு அவங்க படித்திருப்பார்கள் என்று வருத்ததன் கூற விரும்புகிறேன். ஆனால் இப்போ வெவ்வேறான துணை கருவிகளை கொண்டு நாம சொல்லிக் கொடுக்கின்றோம். திருவிழா விழாக்கள் எல்லாமே வருகின்றது. ஆனால் இப்போ நம்முடைய கிரியோல் மொழியில, ரீயூனியன் எனக்கு தெரியாது, ஆனால் கிரியோல் மொழியில இப்போ உருண்டை உண்டை நாம சொன்னா அது தமிழுடைய அடையாளம். கறிவேப்பிலை கறிப்புலி அது தமிழருடைய அடையாளம். பீப்பங்காய் பீப்பங்காய் தமிழருடைய அடையாளம். இட்லி இல்லையா, இட்லி இருக்கு, ரசம், ஸோ காவடி, இது போன்ற சொற்கள் நம்முடைய கிரியோல் மொழியில அது இணைந்து விட்டன. அப்போ ஒரு கலப்பு ஏற்பட்டு விட்டது. அதே சமயத்துல நம்முடைய அறுசுவை உணவு எல்லாரும் விரும்பி சாப்பிடுவார்கள். காவடி சமயத்துல, திருமண சமயத்துல அல்லது திருவிழா சமயத்துல எல்லாரும் அவங்க விரும்பி சமைப்பார்கள்.
அதே சமயத்தில் தாலி கயிறு இல்லையா, தாலி கயிறு நம்முடைய பொட்டு, நம்முடைய மிஞ்சி, இதுதான் நமக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் இப்போ வெளிநாட்டு தாக்கம் என்பதனால ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவ்வளோ லட்சக்கணக்கான செலவு செஞ்சு நாம தாலி எல்லாமே செய்வோம். உங்களுக்கு நன்றாக தெரியும், தங்கமுடைய விலை எல்லாமே ஏறிவிட்டது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில அவங்க தாலி கூட அவங்க சரி, திருமணம் அன்னைக்கு ஒரு நாள் 2 நாள், திருமணம் முடிஞ்ச பிறகு மாலையில ரிசப்ஷன் இருக்கும்ல, மாலை ரிசப்ஷன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு அழகான வெள்ளை அல்லது ஆடை அணிந்து அதை நன்றாக மடிச்சு கொண்டு ஒரு நல்ல ஒரு சங்கிலி மாதிரி அந்த வகையில் அவங்க செயல்பட்டு வருகிறார். பட் ஒரு சிலர் தமிழ் பற்று உள்ளவர்கள் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். ஸோ அந்த வகையிலே நாம இயங்கி வருகின்றோம். நம்முடைய நோக்கம் என்னன்னா, எல்லாரும் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கமாக இருக்கின்றது. நான் தமிழ் மொழி படித்தாலும் கூட, ஆனால் என்ன பண்ணுவேன்னா, சில வேளை எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் கொரியன் திரைப்படம், சீனமுடைய திரைப்படம் இதை நான் பார்த்து கொள்வேன். ஏனென்றால் மொழியியல் ரீதியாக என்னென்னா ஒற்றுமை வேற்றுமைகள் இல்லையா, இதோட ஒரு காலத்துல நமக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, இப்போ நமக்கு வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான அருமை நமக்கு புரிகின்றது, கற்றுக்கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை. அந்த வகையில் தான் என்னுடைய மாணவர்களுக்கு நான் வழிகாட்டியாக இருக்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கும் ஐயா அருள்சாமி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டீர்கள். நான் உங்களை மிகவும் மனம் தாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்பு இருப்பது நமக்கு எல்லாருக்குமே பெருமையான விஷயம். முனைவர் பேசும் தமிழ் பேச்சை கேட்டால் தமிழ் அன்னை மட்டுமா மகிழ்ச்சி கொள்வாள், மற்ற அன்னைகளும் மகிழ்ச்சி கொள்வார்கள். அவர் பேசும் அழகை கேட்டு கடந்த 30 நிமிடங்கள் நாம் எல்லோரும் மகிழ்ச்சி கடலில் திளைத்தோம். அப்படி ஒரு அழகான கொஞ்சும் பேச்சு அவரது பேச்சு. மொரிசியஸ் நாட்டில் உள்ள கலைகள், பண்பாடுகள் பற்றி விரிவாக, சிறப்பாக, அற்புதமாக எடுத்து கூறி இடையிடையே பாடல்களும் பாடி சிறப்புரை வழங்கிய முனைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டலோடு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்வோம்.